அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பள்ளியாசல் இருக்கக்கூடிய இடம் வந்து திண்டிவனத்தில் இருக்குது. சென்னையிலேருந்து இந்த திண்டிவனம் திண்டிவனம் ஹைவேல இருக்குது இந்த பள்ளியாசை. நம்ம எத்தனையோ முறை இதை வீடியோவாக போட்டிருக்கோம். இப்போ போடுறத நோக்கம் வந்து மக்களுக்கு இன்னும் அதிகமான மக்களுக்கு சென்றடையணும். நம்ம டெக்ஸ்ட் வடிவில் தான் போட்டோம். இப்போ வீடியோ வடிவில் போடும் பொழுது மக்களுக்கு அதிகமாக சென்றடையணுங்கிறதுக்காக தான் போட்டிருக்கோம். இன்னொன்று ஒரு முக்கியமான காரணம், இது வந்து ஃபஜர் தொழுகையிலேருந்து இசா தொழுகை வரைக்கும் திறந்தே இருக்கும். பள்ளியாசை திறந்தே இருக்கும். அந்த பாருங்கள், கேட்டு மட்டும் தான் சாத்தியிருக்கோம். நம்ம திறந்துட்டு உள்ற போகலாம். அது திறந்துட்டு உள்ற போயிடலாம் பள்ளியாசை. அது போல் வந்து பெண்களுக்கு தொழ தொழக்கூடிய பகுதி தனியாக ஒதுக்கியிருக்காங்க. நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிரயாணம் பண்ணக்கூடியவங்க வந்து உங்கள் தொழுகையை இந்த பகுதியாக இந்த அந்த நேரத்தில் வரும் பொழுது இதை பயன்படுத்திக்கலாம். ஃபஜர்லேருந்து இசா வரைக்கும் திறந்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாம் அந்த தொழுகையே வந்து நம்ம மானக்கேடான விஷயங்களை நம்மளை தடுக்குது ஒன்று. இன்னும் என்னென்னு கேட்டால், தொழக்கூடிய மக்களாக இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய நினைவோடு பயணிக்கும் போது நம்ம நிதானமாகவும் பயணிப்போம். ஏன்னா தொழுதுட்டு தொழுகை ஆரம்பித்து தொழுதுட்டு இருக்கும் போதே நீ வேகமாக வராத, நிதானமாக வாண்டு அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில் வந்து தொழுவுறது வந்து ஒரு மிகப்பெரிய நன்மை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்ஷாகவும் ஆகும். நீங்கள் வந்து தொழுதுட்டு போகும்போது, குடும்பத்தோட தொழுதுட்டு போகும்போது உங்களோட பிரார்த்தனை பிரயாணத்தில் ஏற்று பிர அதாவது வந்து துவா ஏற்கக்கூடிய விஷயங்களில் வந்து தங்களுடைய பிரா பிரயாணத்துலேயும் ஒரு துவாவை ஏற்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. தொழுகையை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த பள்ளிவாசலை பார்த்து.